ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen ஒரு ஹேர் டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹேர் டையில் ஒரு பொருள் எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்க்க போகிறோம். அது என்ன பொருள், அதனால் என்ன யூஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஹேர் டையை நம்ம 2 ஸ்டெப்பில் பண்ண போகிறதில்ல, ஒரே ஸ்டெப்லேயே பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்ன பொருள்னு பார்ப்போம். இதில் யூஸ் பண்ணுற எல்லா பொருள்களும் இயற்கையானது தாங்கிறதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போது ஒரு பேனில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். தண்ணி கொதிக்கும் போதே நம்ம கொஞ்சம் டீ பவுடர் போடலாம். டிகாஷன் ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் டீ பவுடர் போட்டுக்கலாம். இது மசாலாலாம் இல்லாத பிளெயின் டீ பவுடராக இருந்தால் போதும். அப்புறம் இதுதான் நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்க போகிறோம். இது என்னென்னா வேம்பாளம் பட்டை. இது எங்கே கிடைக்கும்? நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து முடியில் எல்லா பிரச்சனையும் இது தீர்த்துரும். வேம்பாளம் பட்டையை தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி அப்படி வெயிலில் வச்சு வச்சு எடுத்து அது ரெட்டிஷாக மாறும். ஆயிலாக சேர்ப்பாங்க. நம்ம இப்போ ஹேர் டையாக பண்ண போகிறோம். அதனால் வேம்பாளம் பட்டை அதில் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது என்னென்னா மாதுளம்பழ தோல் பவுடர். மாதுளம்பழம் நம்ம சாப்பிட்டுட்டு அந்த தோல் இருந்துச்சுன்னா அதே கூட போட்டுக்கலாம். அதை கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சு அதையும் போட்டுடலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி பவுடராகவே விற்கிது. இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் பாதியாக குறைஞ்சதுக்கப்புறமா இது ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த டிகாஷன் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். வேம்பாளம்பட்டையில் பொடுகு இருந்தாலும் சரி, முடி கொட்டுறதும் சரி, அரிப்பு இருந்தாலும் சரி, நிறைய கூட மாற்றும். அந்த மாதிரி நிறைய யூசஸ் இருக்குது. நம்ம ஸ்கல்ப்பை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கும். நிறைய எடுத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பயன்கள் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அயன் கடாய் எடுத்துக்கலாம். இரும்பு கடாய் எடுத்துகிட்டு இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயுமே ஹேர் டைனா மெயின் இன்க்ரீடியன்ட் எதுனா மருதானியாக தான் இருக்கும். அது 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நெல்லிக்காய் பவுடர். இதுவும் வந்து விட்டமின் சின்னெல்லாம் நிறையா இருக்கிறதுனால நம்ம முடிக்கு ரொம்பவே நல்லது, தெரிஞ்சது தான். அதை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது கடுக்காய் பொடி. கடுக்காய் பொடியும் முடியை கருமையாக்கிறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அடுத்தது அதிமதுரம். இது ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம், போதும். இதுவும் வந்து முடியை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கும், நல்லா கருமையாக்கி கொடுக்கும். அதனால் இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு நம்ம இப்போ டிகாஷன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அது கொஞ்சம் வாமாக இருந்தால் போதும். ரொம்ப சூடாகவே ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ஆற விடணும்னு தேவையில்லை. கொஞ்சம் வாமாக விட்டு மிக்ஸ் பண்ணலாம். இது கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த எல்லாம் சேரும்போது முடிக்கு அழகான ஒரு கருமை நிறம் கிடைக்கும்.
கெமிக்கல் டை போட்டவங்க ஒரே தடவையில் பிளாக் ஆகிடும்னு நினைக்கக்கூடாது. தொடர்ந்து போட்டுட்டு வரணும். எதுவுமே தொடர்ந்து போடணும். நான் எப்பயுமே சொல்கிறது அதுதான், ரெகுலராக போட்டுகிட்டே வரணும். போட்டுகிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்போவுமே இந்த இயற்கை வைத்தியம் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருக்கும். இது மாதிரி கெமிக்கல் டை மாதிரி போட்ட 10 நிமிஷத்தில் பளிச்சுன்னு அப்படி கருப்பாக ஆகும்னு நினைக்கக்கூடாது. ஆனால் அது ஸ்லோவாக இருந்தாலும் அது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது, அழகாக கருமையாக்கி கொடுக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு பொறுமையும் தேவை. நம்மளுக்கு தொட்டவுடனே கருப்பாயிடணும்னு நினச்சா அது எப்படி நடக்கும்? சரி, இந்த நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா? இதை வந்து நான் ஒரு 2 மணி நேரம் தான் வச்சுருக்கேன். ஓவர் நைட் கூட வச்சுக்கலாம். 2 மணி நேரம் வச்சோடனே பாருங்கள், நல்லா ஓரெல்லாம் நல்லா கருத்து அழகாக ஹேர் டை ரெடி ஆகிருக்கு. இப்போ இது கூட நம்ம வேறு என்னெல்லாம் சேர்க்கலான்னு பார்க்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த ஓரெல்லாம் எடுத்து விட்டு அயன் கடாயில் போடும்போது தான் இந்த மாதிரி அழகாக நம்மளுக்கு கலர் கொடுக்கும். இப்போ நம்ம இது கூட அவுரி பொடி சேர்க்க போகிறோம். அவுரி பொடி ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி, நம்ம பெரிய முடியாக இருந்தால் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இது ஒரே பேக்காக தான் போடுறோம், அதாவது சிங்கிள் ஸ்டெப்பில் தான் போடுறோம், ஒரே ஸ்டெப்பில் தான் போடுறோம். இது போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடலை, நம்ம ஒரே ஸ்டெப்பாக தான் போட போகிறோம். அதனால் போட்டு நல்லா கலந்துடலாம். அவுரி பொடி மட்டும் வாங்கும்போது பார்த்து வாங்கணும். அடுத்தது இது கூட ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்மளுக்கு பத்தலைன்னா அந்த நம்ம போட்டு வச்சுருக்க டிகாஷன் இருக்கும்ல, அதையும் நல்லா போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா டை கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, அப்புறம் மேலே மட்டும் ஒட்டும், உள்ளெல்லாம் போகாது. அதனால் நல்லா கொஞ்சம் தளர்வாக, அதே சமயம் வடியாதபடிக்கு, நம்ம முகத்தில் படாதபடிக்கு நல்லா தோசை மாவு பதத்தில், ஒரு திக்கான தோசை மாவுன்னு வச்சுக்கலாமே, அந்த பதத்தில் கொண்டு வந்துடணும். இப்போ இது என்னென்னா ஆலுவேரா அரைச்சி வச்சுருக்கேன். தோல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அந்த ஜூஸ் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கத்தாழை வீட்டில் இல்லை, நம்ம தோட்டத்தில் செடியில் தொட்டிலெலாம் வச்சுருக்கல அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம வாங்கி வச்சுருப்போம்ல வீட்டில், நம்ம எதாவது ஹேர் டைனா ரெடி பண்ணணுன்னா ஆலுவேரா ஜெல் வாங்கி வச்சுருப்போம். அதை 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு கொஞ்ச நேரம் வைக்கலாம். அது நான் வந்து 2 மணி நேரம் வச்சேன். இது ஓவர் நைட் கூட வச்சுக்கலாம். இது போட்டவுடனே ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், டை என்ன அழகாக கருப்பாக இருக்குது. இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். நல்லா கலந்து விட்டு இதை ஒரு பவுலில் கூட நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் லேயராக நம்ம ஹேர் எடுத்து அப்படியே கீழே மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா போட்டுக்கலாம். இது எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை, பயப்படாமல் போடலாம். மேம்பாளம் பட்டை வந்து முடிக்கு அவ்வளோ பயனை கொடுக்கும். ஆக நம்ம போட்டது எல்லாமே Natural இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ பயப்படாமல் போடலாம். இப்போ வந்து போடுறதுக்கு முன்னால் நம்ம வந்து ஷாம்பு வாஷ் பண்ண ஹேரில் போடணும். எண்ணெய் பிசுக்கோட அழுக்கோடு இருந்ததுன்னா அது வந்து ஒட்டவே ஒட்டாது. அதனால் நல்லா தலைக்கு குளித்ததுக்கப்புறமா அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா தான் போடணும். மொதல் நாளே குளிச்சுட்டா பெட்டர். அந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்மளால் எவ்வளோ நேரம் வச்சுருக்க முடியுமோ நம்ம உடம்பு பொறுத்து வச்சிருந்து அதுக்கப்புறமா அதை வந்து ஆர்டினரி வாட்டரில், ப்ளெயின் வாட்டரில், ஷாம்பு வாஷ்லாம் பண்ண வேண்டாம். சும்மா அப்படியே அலசி எடுத்துட்டால் போதும். நல்லா முடி வந்து கருப்பாகும். அதாவது ஒரே நாளில் எந்த மேஜிக்குமே நடக்காது, எப்பயுமே நடக்காது. நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே வரணும். தொடர்ந்து போட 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 அது வந்து வளர்கிற முடியும் நரை இல்லாமல் வளரும். ஏற்கனவே இருக்கிற நரை முடியும் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி அப்புறம் அது கருமையாகும். எடுத்த உடனே ஆஹா நம்ம கெமிக்கல் டை போடுற மாதிரி கண்டிப்பாக மாறவே மாறாது. இதுதான் உண்மை. இதை புரிஞ்சுக்கிட்டு போடணும். நம்ம போடுறதுக்கு முன்னால் நம்மளுக்கு அது ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டா கூட நல்லது. நம்மளுக்கு இது ஒத்துக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்காக சின்னதாக ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இந்த Hairdye ரொம்ப ஈஸியாக தான் செஞ்சிடலாம். நான் நிறைய ஹேர் டை பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன். அதில் நம்மளுக்கு எது ஷூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை போட்டுக்கணும். அலர்ஜியாக இருக்கிறத அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஒன்று ரெடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே தொடர்ந்து பயன்படுத்தலாம். மாற்றி மாற்றி பண்ணாமல் அதே ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வர வர நம்மளுக்கு நிரந்தரமாக அந்த முடி வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அதனால் இதை பார்த்து நம்மளுக்கு வேண்டியதை நம்ம தான் செலக்ட் பண்ணிக்கணும். இந்த ப்ரிப்ரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.